எல்லா ஹீரோயின்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய கனவு இருக்குங்க. அவங்க வந்த முதல் படமே பயங்கர சக்சஸ் ஆகணும்ட்டு. அதன்படி அவங்க வந்த முதல் படம் பயங்கர சக்சஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போடு தகிட தகிட அப்படிதாங்க பயங்கரமா ஆடிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, எல்லா படத்துலயும் வந்துட்டு டேரக்டர்ஸ் கிட்ட ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிஷன்ஸ்லாம் போட்டு அடுத்த படத்தை புக் பண்ணுவாங்கன்னா பாத்துக்கோங்க. இப்படிதான் வந்த புதுசுல நம்மளோட கீர்த்தி சுரேஷோட முதல் படம் ஓடல. அதுக்கப்புறமா அவங்கள வந்துட்டு எல்லாருமே ராசி இல்லாத நாயகி அப்படி இப்படின்னு சொல்லி ஓரங்கட்ட, ஆனா அவங்க அடுத்ததா நடிச்ச ரஜினி முருகன் படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்கை கொடுத்துச்சுங்க. தற்போது இப்ப இருக்க எல்லா இயக்குநர்களும் கீர்த்தி சுரேஷ் கிட்ட கால் ஷீட் கேட்டு வெயிட்டிங்ல நின்னுட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, கீர்த்தி சுரேஷ் படத்துல இருந்தா நான் வர ரெடியா இருக்கேன் அப்படின்னு முன்னணி ஹீரோக்களும் வந்துட்டு இப்போ ஓப்பனா சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். இதனால எல்லா டேரக்டர்ஸும் கீர்த்தி சுரேஷ் வாசல்ல தான் நின்றுட்டு இருக்காங்க. ஆனா கீர்த்தி சுரேஷ்க்கு சமீபத்துல ஒரு பாலிசி இருந்துச்சுங்க. அதாவது முந்தைய பாலிசின்னு சொல்லலாம். என்ன பாலிசி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வயசுக்கு அதிகமாக இருக்க ஹீரோஸ் கூட நடிக்க மாட்டேன் அப்படின்றது அந்த பாலிசி. அதன்படி விக்ரமோட படத்துக்கு கீர்த்தி சுரேஷை கேட்க போனதுக்கு ஐயோ அவருக்கு என்னோட அப்பா வயசாகுதே அப்படின்னு பயங்கர ஷாக் ஆயிட்டாங்களாம் கீர்த்தி சுரேஷ். அதுக்கப்புறமா டேரக்டர்ஸ் கொஞ்சம் தலையை குனிஞ்சுக்கிட்டே திரும்பி வீட்டுக்கு போயிட்டாராம். ஆனா அவங்களுடைய அப்பா வயசாகிற பவன் கல்யாணுக்கு மட்டும் நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்களாம். இது குறித்து உடனே வீறு கொண்டு இருந்த அந்த டேரக்டர் கீர்த்தி சுரேஷ் கிட்ட போய் கேட்டிருக்காரு, ஏங்க விக்ரம் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப பவன் கல்யாண் கூட நடிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க எனக்கு 1 கோடி ரூபாய் பணம் தராங்க, நீங்க கொடுக்குறீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் தான் புரிஞ்சுதான் இவங்களுக்கு வயசு பிரச்சனை இல்ல, பணம் தான் பிரச்சனை. பணம் யார் அதிகமா கொடுக்குறாங்களோ அவங்க கூட நடிக்கிறதுக்கு கீர்த்தி சுரேஷ் ரெடியா இருக்காங்களாம். விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட எல்லா டேரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் இப்போ கீர்த்தி சுரேஷ்க்கு சம்பளம் அதிகமா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கதை சொல்றதுக்கு ரெடி ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.